நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கழகம் அரசுக்கு ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறாங்க. அந்த கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளிதழ்களில் ஓய்வு வயது அறுபதிலிருந்து ஐம்பத்தெட்டாக குறைக்கப்படுகிறதா செய்தி வந்துள்ளது. அதை அரசு வந்து பரிசீலிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு அவங்க குறிப்பிடுறாங்கன்னா, கலைஞருடைய ஆட்சியில் நிறைய பேர் பணிமூப்பு அடிப்படையில் நாற்பத்தைந்து வயதுக்கு பிறகுதான் ஆசிரியர் பணியில் வந்து சேர்ந்து இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் அவர்களுடைய வாழ்வாதாரம் வறுமை மீட்கப்பட்டுள்ளது. அவர்கள் குறைந்த காலமே பணியில் இருக்கிற ஒரு சூழல் உள்ளது. அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் அறுபது என்கிற ஓய்வு வயதை ஐம்பத்தெட்டாக குறைப்பதை வந்து அரசு பரிசீலிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் மீதமுள்ள ஏராளமான ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அவங்க வந்து வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக வெகு விரைவில் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. வெகு விரைவில் பட்ஜெட் அறிவிக்க போகிறதா தெரியுது. கண்டிப்பாக ஓரிரு மாதங்களில் ஆசிரியர் பணி நியமனம் இருக்கும் கட்டாயம் அப்படிங்கிற தகவலோட பணிக்காக காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.